புதிதாக ஜோதிடம் படிப்பவர்களுக்கும் ஏற்கனவே ஜோதிடம் படித்து கொண்டிருப்பவர்களுக்கும் ஹியூஜ் அஸ்ட்ராலஜியின் அன்பு வணக்கங்கள். நான் தான் உங்கள் சித்தூர் என் அருண் வாசுதேவ். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு ஜாதகத்தில் 5ல் சனி இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா சனி பகவானுக்கு வந்து பல புத்தகங்களில் பல மாதிரி பலன் கொடுப்பாங்க. சனி பகவான் நல்லது செய்வார், ஆட்சி பெற்றிருந்தால் உச்சம் பெற்றிருந்தால் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நிறைய சொல்லுவாங்க. அது வந்து ஒரு குழப்பமான விஷயமாவே இருக்கும். இப்போ ஒருத்தங்க ஜாதகத்தில் 5ல் சனி இருந்தால் அப்படிங்கும்போது சில புத்தகங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா ஆட்சியில் இருந்தால் பிரச்சனை கிடையாது அப்படி இப்படிங்கிறாங்க. ஆனால் அதோட பலன் வந்து அவ்வளவு பெட்டராக இல்லைங்கிறது தான் உண்மை. 5ஆம் இடம்ங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம். போன ஜென்மங்களில் பண்ண புண்ணியங்களை வந்துட்டு வழங்கக்கூடிய ஒரு இடம். அது வந்து நம்ம பூர்வீகத்தை குறிக்கக்கூடிய ஒரு இடமும் கூட. அப்போது அந்த 5ஆம் இடம் வந்து நம்ம வாழ்க்கைக்கு தேவையான பல விஷயங்களை கொடுக்க வேண்டியிருக்கு. சனி ஒரு இடத்துல நின்னா அந்த பலனை வந்து சனி ஒரு இடத்துல நின்னாலும் அது பார்க்குற இடத்துலையும் நடக்க வேண்டிய பலன்களை வந்து ரொம்ப தாமதப்படுத்துவார். அப்போ ஒரு ஜாதகத்தில் 5ஆம் இடமான புத்திரஸ்தானம், பூர்வீகம், பூர்வ புண்ணியம், அப்புறம் வந்து காதல், இந்த மாதிரி விஷயங்களை குறிக்கக்கூடிய இடத்துல போய் சனி உட்கார்ந்தாருன்னா முதல்ல இந்த எல்லா விஷயத்தையுமே வந்து என்ன பண்ணுவார், ரொம்ப தாமதப்படுத்தி விட்டுருவார். 5ல் சனி இருக்கிறவங்களுக்கு பூர்வீகம் செட் ஆகாது. பிறந்த ஊரை விட்டு வெளியே வந்தாதான் ஒரு வளர்ச்சி இருக்கும். 5ல் சனி இருக்கிறவங்களுக்கு காதல் வந்து அடிக்கடி தோல்வி ஆகிட்டே போகும். ரொம்ப காதலில் தோல்விகளை வந்து சந்திப்பாங்க. மேலும் 5ல் இருக்கக்கூடிய சனி வந்து 7ஆம் இடத்தையும் அதுக்கப்புறம் 2ஆம் இடத்தை பார்ப்பார். அப்போது உங்களுக்கு 5ல் இருக்கக்கூடிய சனி 3ஆம் பார்வையாக வந்து 7ஆம் இடத்தையும், 7ஆம் பார்வையாக வந்து 11ஆம் இடத்தையும், 10ஆம் பார்வையாக வந்துட்டு உங்களுக்கு 2ஆம் இடத்தையும் பார்ப்பார். அதனால இது வந்து திருமணத்துக்கான முக்கியமான பாவங்கள். இந்த எல்லா பாவத்தையும் சனி பார்க்கறதுனால 5ல் இருக்கிற சனி ஒருத்தங்களுக்கு வந்து மேரேஜை வந்து ரொம்ப ஸ்லோ பண்ணிடுவார். கிட்டத்தட்ட ஒரு 25, 26, 27 வயசுல ஆக வேண்டிய கல்யாணத்தை 34 வயசுக்கு மேலே இழுத்துட்டு போயிடுவார். சனி தாமதப்படுத்தும் கிரகமே ஒழிய தடை செய்யக்கூடிய கிரகம் அல்ல. அதனால அவர் வந்து தாமதப்படுத்துவார், ரொம்ப தாமதப்படுத்துவார். தாமதப்படுத்துகிற அளவுக்கு ஓரளவுக்கு பெஸ்ட்டாக கொடுத்துருவார். ஆனால் ரொம்ப தாமதப்படுத்தும் போது வாழ்க்கையே வெறுத்து போயிடும். அப்போ 5ல் சனி இருக்கிறவங்க 20, 21 வயசுல ஒரு மேரேஜ் அலைன்ஸ் வந்தால் உடனே நீங்கள் என்ன பண்ணிக்கணும், மேரேஜ் பண்ணிடணும். அது இதுன்னு பார்த்துட்டு இருக்கக்கூடாது. அப்படி பார்த்தீங்கன்னா 30, 34 வயசுக்கு மேலே தாண்டி போயிடும். நானும் பல பேர் ஜாதகங்களையெல்லாம் பார்த்துருக்கேன். 5ல் சனி இருக்கிறவங்கெல்லாம் பொதுவாக பார்த்தீங்கன்னா லவ் ஃபெயிலியர் நிறைய இருக்கும். 34 வயசாகியும் கல்யாணம் ஆகலை அப்படின்னு நிறைய கொடுக்கக்கூடிய பல ஜாதகங்களில் 5ல் சனி இருக்கும், இல்லை 5ஆம் இடத்த சனி பார்த்துட்டு இருக்கும். அப்போது 5ல் சனி இருக்கிறதுங்கிறது ஒரு நல்ல அமைப்பு கிடையாது. போன ஜென்மங்களில் நிறையா பாவம் பண்ண ஒரு விஷயத்தை தான் அது காட்டுது. 5ல் இருக்கக்கூடிய சனி ஜாதகருக்கு கிடைக்க வேண்டிய இல்லை ஜாதகிக்கு கிடைக்க வேண்டிய நிறைய விஷயங்களை 5ல் இருக்கக்கூடிய சனி என்ன பண்ணும், ரொம்ப ஸ்லோவாக்கிடும். மற்றவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட வயசில் கிடைக்கக்கூடிய நல்ல கல்வி, நல்ல குடும்ப வாழ்க்கை, பின்ன வருமானம், லவ் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 5ல் சனி இருக்கிறவங்களுக்கு ரொம்ப லேட்டாக கிடைக்கும். அடுத்தடுத்து காதல் தோல்விகள் ஏற்படும் போது மனசெல்லாம் வெறுத்து நொந்துரும் 5ல் இருக்கிற சனியினால். பின்ன திருமணம் சார்ந்த விஷயங்களை ஒவ்வொரு டைமும் முயற்சி பண்ணும்போது அது தடையாயிட்டே இருக்கும். இது போக குழந்தை பாக்கியத்தையும் 5ல் இருக்கக்கூடிய சனி வந்து ரொம்ப ஸ்லோ பண்ணிடும். இப்போது 5ல் இருக்கிற சனிங்கிறது அவ்வளவு நல்ல ஒரு அமைப்பு கிடையாது. அது போக இவங்கெல்லாம் பூர்வீகத்தை விட்டு வெளியே வரணும். வெளியே வந்தால் தான் ஒரு வாழ்க்கையில் வளர்ச்சின்னு ஒன்று இருக்கும். ஒருவேளை இந்த 5ஆம் பாவத்தை வந்துட்டு செவ்வாய் பார்த்தா, இல்லை செவ்வாய் 5ஆம் பாவத்தில் கூட இருந்தால் அப்பாவோட காலத்துக்கு அப்புறம், அதாவது அப்பாவோட தொழில் முழுவதும் நின்று வருமானமே இல்லை அப்படிங்கிற சுச்சுவேஷன், இல்லை அவரோட காலத்துக்கு அப்புறம் தான் ஜாதகருக்கு வந்து ஒரு பண விஷயத்தில் நல்ல வளர்ச்சி இருக்கும். நீங்கள் இதை வந்து 5ல் சனி ஆட்சியாக இருந்தாலும், உச்சமாக இருந்தாலும், பகையாக இருந்தாலும், நீச்சமாக இருந்தாலும், எப்படி இருந்தாலும் பலன் இதுதான். 5ல் இருக்கிற சனிக்கான பலன் இதுதான். நான் சொன்ன ஜோதிட தகவல்கள் உங்களுக்கு உபயோகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.